வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து பிரமுகர்களையும் முறைப்படி வரவேற்பு செய்து வரவேற்பதற்காக எங்கள் கம்பன் கழகத்தினுடைய துணைத் தலைவர் திருமிகு எம் ஆர் எம் முருகப்பன் அவர்கள் இதோ.
எத்திக்கும் போற்றும் ராமன் திருக்கதையை தித்திக்கும் செந்தமிழில் செய்தி அளித்து நித்தம் அப்புவியில் மக்கள் அமுதம் அருந்த வைத்த தமிழ் இலக்கிய காலச்சுவடுகளில் தவிர்க்க முடியாத ஒரு தங்கத் தடமாக கம்பனை போற்றி புகழ்ந்த தமிழ் செம்மல். வெள்ளுடையில் வீற்றிருப்பது கம்பன் கழக வெற்றிக்கு வெளிச்சம், வெளிச்சம் காட்டிய வல்லத்திரா கோட்டை வல்லவர். வான்புகழ் கொண்ட கம்பனை தேன் தமிழ் கொண்டு வணங்கி போற்றிய சொல்லின் செல்வர். தமிழும் கம்பனும் ஒன்று, கம்பன் கழகமே தன் உலகம் என்று தமிழ் மீதும் கம்பன் மீதும் தாளாத பற்று கொண்டவர். இன்பத்தமிழ் தந்த கம்பனின் புகழ் பாடிய சம்பத்தமிழ் அவர்கள் ஆண்டுதோறும் பத்து நாட்கள் கம்பன் விழா நடத்தி புதுக்கோட்டையை கம்பன் கவிக்கோட்டையாக மாற்றிய கம்பன் கழக செயல் தீரர். இலக்கிய மேடைகள் முழுவதும் தனது அழகு தமிழில் அலங்கரித்த கம்பனின் கவி ஏடு. தமிழுக்காகவும் கம்பனுக்காகவும் தன் வாழ்வை அர்ப்பணித்த நல்லிணக்க நாயகர். மண்ணுலகில் கம்பன் புகழ்பாடி மனதை கவர்ந்த மாமனிதர். விண்ணுலகில் கம்பன் புகழ்பாட கம்பன் அழைத்தானோ என்னவோ. மண்ணுலகின் கம்பன் புகழ்பாடி மனதை கவர்ந்த மாமனிதர். விண்ணுலகில் கம்பன் புகழ்பாட கம்பன் அழைத்தானோ என்னவோ. இன்பத் தமிழ் உள்ளவரை நம் இதயத்தில் என்றும் சம்பத் தமிழ் வாழும். புதுக்கோட்டை மண்ணின் மைந்தன், நம் அனைவர் மனதிலும் வாழும் மாமனிதரின் படத்திறப்பு விழாவிற்கு அறிமுக உரை வழங்க வருகை தந்துள்ள கம்பன் கழகத்தின் புதுக்கோட்டை கம்பன் கழகத்தின் தலைவர் திருமிகு எஸ் ராமச்சந்திரன் அவர்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இவ்விழாவில் தலைமையேற்று ஆண்மை ஆன்ம உரை வழங்க வருகை தந்துள்ள குன்றக்குடி திருவண்ணாமலை ஆதீனம் தவத்திரு குன்றக்குடி பொன்னம்பலார் பொன்னம்பல அடிகளார் அவர்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம் மல நம் மனதில் வாழும் ரா சம்பத்குமார் அவர்களின் திரு உருவப்படம் திறந்து திறந்து வைத்து புகழுரை வழ வழங்க வருகை தந்துள்ள புதுடெல்லி உச்ச நீதிமன்ற மாண்புமிகு நீதியரசர் அரங்க மகாதேவன் அவர்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நினைவுரை வழங்க வருகை தந்துள்ள சென்னை உயர் நீதிமன்ற மாண்புமிகு நீதியரசர் திரு ஜி ஜெயச்சந்திரன் அவர்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மாநில பிற்படுத்த பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் தலைவர் மாண்புமிகு நீதியரசர் we Bharathidasan அவர்களை அன்புடன் வரவேற்கின்றேன். சென்னை பணி நிறைவு பெற்ற ஐஏஎஸ் திரு சே ராஜேந்திரன் அவர்களை அன்புடன் வரவேற்கின்றேன். தினமணி ஆசிரியர் திருமிகு கி வைத்தியநாதன் அவர்களை அன்புடன் வரவேற்கின்றேன்.
மதுரை கம்பன் கழக தலைவர் திருமிகு சங்கர சீதாராமன் அவர்களை அன்புடன் வரவேற்கின்றேன். ராமேஸ்வரன் கம்பன் கழக தலைவர் திருமிகு கி முரளிதரன் அவர்களை அன்புடன் வரவேற்கின்றேன். தில்லி கம்பன் கழக தலைவர் திருமிகு கே வி கே பெருமாள் அவர்களை அன்புடன் வரவேற்கின்றேன். திருமிகு கள்ளிப்பட்டி கம்பன் கழக தலைவர் திருமிகு கா கு கோ சே சு காகுத் கார்த்திகேயன் அவர்களை அன்புடன் வரவேற்கின்றேன். சென்னை கம்பன் அடிப்பொடி சா கணேசன் அவர்களின் பெயர்த்தி திருமதி கண்ணகி சுவாமிநாதன் அவர்களை அன்புடன் வரவேற்கின்றேன். அவருடைய மருமகன் மருமகன் கணேசன் அவர்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மூத்த குடிமக்கள் அமைப்பு திருக்குறள் கழகம் திருமிகு கே ராமையா ஐயா அவர்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மாவட்ட வர்த்தக கழக தலைவர் ஹாஜி என் சாகுல் அமீத் அவர்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மாமன்னை மாமன்ன கல்லூரி முன்னாள் மாணவர் சங்க தலைவர் திரு ஏ சந்திரசேகரன் அவர்களை அன்புடன் வரவேற்கின்றேன். திருக்கோயில் பேரியக்கம் திருமதி மல்லிகா வெங்கட்ராமன் அவர்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நகர்நல இயக்கம் சிறுதொழில் அதிபர்கள் சங்கம் திருமிகு எஸ் ராஜ்குமார் அவர்களை அன்புடன் வரவேற்கின்றேன். குடும்பத்தின் சார்பாக ஏற்புரை வழங்க வருகை தந்துள்ள சென்னை உயர்நீதிமன்ற மாண்புமிகு நீதியரசர் ஆர் சுரேஷ்குமார் அவர்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மற்றும் நன்றியுரை வழங்க வருகை தந்துள்ள கம்பன் கழக துணை பொருளாளர் திருமிகு கரு ராமசாமி அவர்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இவ்விழாவினை நெறியாள்கை மற்றும் தொகுப்புரை வழங்க வருகை தந்துள்ள கம்பன் கழக புதுகை கூடுதல் செயலாளர் புதுகை சா பாரதி அவர்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மற்றும் இங்கு வருகை தந்துள்ள பல்வேறு அமைப்புகளை சார்ந்த பெரியவர்களையும் புதுகை நகர் வாழ் பொதுமக்களையும் அன்புடன் வரவேற்று வரவேற்பது கம்பன் கழகம் புதுக்கோட்டை. நன்றி.